அனைவருக்கும் margazhi மாத காலை வணக்கம். இன்றைக்கு 13வது பாசுரத்தையும் அதனுடைய விளக்கத்தையும் நம்ம சிந்திக்க இருக்கிறோம். இன்றைக்கும் ஒரு தோழியை எழுப்புறதுக்காக தான் ஆண்டாள் நாச்சியார் வந்திருக்காங்க. என்னெல்லாம் சொல்லி எழுப்புறாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போமா? புள்ளின் வாய் தீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லோரும் பாவை களம் புக்கால் வெள்ளி எழுந்து வியாழன் முறங்கிற்று புள்ளும் சிலம்பினகான் போதரி கண்ணினாய் குள்ளங்குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்த்து கலந்தேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்தை ஆரம்பிக்கிற பொழுதே புள்ளின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை அப்படின்றாங்க. புல்லுனா பறவை. பாகாசுரன் சொல்லக்கூடிய ஒரு அரக்கன் பறவை வடிவுல வந்தான். அந்த பறவை வடிவுல வந்து அந்த பாகாசுரனுடைய வாயை பிளந்தவர் அந்த நாராயணர். அது மட்டும் இல்ல, பொல்லா அரக்கனான அந்த ராவணனுடைய தலையை கிள்ளி எறிந்தவர் அந்த நாராயணர். அப்பேற்பட்ட வீரம் பொருந்திய அந்த நாராயணரை எல்லாம் போற்றி பாடிக்கொண்டு மற்ற தோழிகள் எல்லாருமே நோன்பு இருக்கக்கூடிய இடத்துக்கு போயாச்சு. கீழ்வானத்துல வெள்ளி எழுந்தாச்சு, வியாழன் உறங்கியாச்சு. பறவைகள்லாம் கீச் கீச் கீச்சுன்னு சொல்லி சத்தத்தை எழுப்ப தொடங்கியாச்சு. அதிகாலை நேரம், பறவைகள்லாம் கீச் கீச்சுன்னு சத்தத்தை எழுப்ப தொடங்கியாச்சு. ஆனா நீ இன்னும் தூங்கிட்டு இருக்கிறியே, சீக்கிரம் எழுந்துவான்னு சொல்லி அந்த தோழியை எழுப்புறாங்க ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார். அந்த தோழியோட கண்கள் தாமரைப்பூ மாதிரி இருக்காங்க. அதை தான் சொல்றாங்க, தாமரைப்பூ மாதிரி கண்களை உடையவளே, குளிர்ந்த நீர்ல நீராடாம உனக்கு என்ன இன்னும் தூக்கம், சீக்கிரம் எழுந்து வா, நம்ம எல்லாரும் சேர்ந்து அந்த நாராயணருடைய பெருமையெல்லாம் பாடுவோம், சீக்கிரம் எழுந்து வான்னு சொல்லி அழைக்கிறாங்க. கண்ணனை நினைக்கக்கூடிய எல்லா நாளுமே நல்ல நாள் தான். அதுலயும் இந்த margazhi மாசம் அந்த கண்ணனை நினைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த நல்ல நாள்ல margazhi நீராட போகலாம் வான்னு சொல்லி அந்த தோழியை எழுப்புறாங்க ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார். இந்த பாசுரத்துல ஆண்டாள் நாச்சியார் நமக்கு என்ன சொல்றாங்கன்னா, கண்ணனை நினைக்கிற எல்லா நாளுமே சிறப்பு தான், அதுலயும் இந்த margazhi மாசம் ரொம்ப சிறப்பு அப்படின்றாங்க. ஏன் அப்படின்னா, மாதங்களிலே நான் மார்கழியாவேன்னு சொல்லி பகவத்கீதையில கிருஷ்ணர் சொல்லி இருக்கிறார். அதனால இந்த margazhi மாதத்துல அந்த கண்ணனை நினைக்கிறது ரொம்ப சிறப்பு. நம்மளும் இந்த margazhi மாசத்துல அந்த கண்ணனை நினைத்து வழிபட்டோம்னா அவர் நமக்கு எல்லா வளங்களையுமே நமக்கு தருவார். ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம்.